Good morning. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம go Dutch அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நம்ம நிறையா பார்ட்டிக்கு போயிருப்போம். கேஷுவல் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலி கெட் டுகெதராக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கெட் டுகெதர் போயிருப்போம் நம்ம. அப்போல்லாம் வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து நல்லா சாப்பிடுவோம், நல்லா என்ஜாய் பண்ணுவோம். கடைசியில் பில்லு வரும்போதில் மட்டும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்ப்போம். ஐயோ யார் கெட்டுவா, எவ்வளோ பில்லு வந்துச்சோ அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு வகையான ஒரு பயமும் இருக்கும். ஐயோ நம்ம நம்ம தலையில் சாத்திடுவாங்களோ அப்படி இப்படின்னு சொல்லிலாம் பயம் இருக்கும். இப்படிலாம் பயப்பட வேண்டியதே கிடையாது நம்ம. இப்போது அப்போ தான் சொல்லுவாங்க, hey don't worry we shall go Dutch அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏ பயப்பட வேணாம்டா, நம்மெல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம்டா, நீ ஒரே ஒருத்தனை மட்டும் நீ நீ மட்டும் கட்ட வேண்டியதில்லை, எல்லா பில்லையும் நீயே கட்ட வேண்டியதில்லை, நம்மளாம் ஷேர் பண்ணி கட்டலாம் அப்படின்னு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. அப்படி தான் அதுக்கு தான் இங்கிலீஷ் எப்படி சொல்லணும்னா, we shall go Dutch. Go G O go, D A B C D D U T C H. Okay, go Dutch. Okay, அப்படின்னா என்ன? கோ டச்னா என்ன, டச்சுக்கு போகலாம்னு அர்த்தமா? அதெல்லாம் இல்லை. go Dutch அப்படின்னா we shall share the amount அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகேவா? அதே மாதிரி தான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு இடத்துல இருந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திண்டுக்கல்ல இறங்கி இப்போ சின்னாளப்பட்டி இல்லை காந்திகிராம் வரைக்கும் போக வேண்டியிருக்குது, இல்லை மதுரையில் இறங்கி மதுரை ஆரப்பாளையத்துலேருந்து கிராஸ் ரோடு வரைக்கும் போக வேண்டியிருக்குது, இல்லை மாட்டுத்தாவணியில் இறங்கி பக்கத்தில் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக வேண்டியிருக்குது. இப்போது இந்த மாதிரிலாம் நம்ம வந்து போகும்போதில் வந்து ஒரு ஆட்டோ பிடிக்க வேண்டியிருக்கும். நாலு பேர் சேர்ந்துருப்போம். நாலு பேர் சேர்ந்து இருக்கிற வந்து இரநூறுவா கேட்பாங்க. அப்போ எல்லாம் அங்கனுக்குள்ளே இருக்கிற நாலு பேர் சேர்த்து சரி வாங்க நம்மளாம் அந்த ஆட்டோவில் போகலாம் அப்படிமா. ஒரு ஆள் மட்டும் தயங்குவார், ஐயோ நம்மகிட்ட பணம் எவ்வளோ இருக்குதோ இல்லைன்னு சொல்லி. No problem brother, we shall go Dutch அப்படின்னு சொல்லலாம். We shall go Dutch means உங்கள்கிட்ட இருக்கிறத கொடுங்க, நம்ம ஷேர் பண்ணி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். சரிங்களா? இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நம்ம வந்து சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அண்ணன் தம்பிகள் கூட அண்ணன் தம்பி கூட ஒரு ப்ரோக்ராம் நடத்தும் போதில் அவங்க வந்து சொல்லலாம், என்னண்ணே உன்ட்ட காசு இருக்கிற, நோ ப்ராப்ளம்டா, we shall go Dutch, உன்ட்ட இருக்கிறத கூட அண்ணன் மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்படி இந்த மாதிரி காரியத்திலலாம் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இந்த இடியம் go Dutch அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? Thank you.